என் பெயர் பிரின்ஸ் அப்துல்லா. எனக்கு வயது முப்பத்தி நான்கு. மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நான் ரியாத் பொது சதுக்கத்தில் மரண தண்டனை மூலம் இறந்திருக்க வேண்டும். ஆனால் என் கழுத்துக்கு மேலே வாள் உயர்த்தப்பட்ட அதே நேரத்தில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட மணல் புயல் நகரத்தின் வழியாக வீசியது. ஒரு சவுதி இளவரசர் எப்படி மரண தண்டனை செய்பவரின் வாள் முன்னால் மண்டியிட்டார் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் மன்னர் சல்மான் உறவினரின் மூன்றாவது மகனாக கற்பனை செய்ய முடியாத சலுகையுடன் பிறந்தேன். என் குழந்தை பருவம் பளிங்கு அரண்மனைகளில் தங்க நீரூற்றுகள் சூழ்ந்த, என் எல்லா தேவைகளையும் முன்கூட்டியே அறிந்து செயல்படும் வேலைக்காரர்கள் சூழ்ந்த இடத்தில் கழிந்தது. நான் இருபது வயதாவதற்கு முன்பே பனிரண்டு செல்வ கார்கள் வைத்திருந்தேன். தனியார் ஜெட் விமானங்களை அணுகி ஒரு தொலைபேசி அழைப்பு மூலம் உலகத்தில் எங்கும் பயணம் செய்ய முடியும். இருப்பினும் அல்லாவிடமிருந்து கிடைத்த இந்த எல்லா ஆசீர்வாதங்களிலிருந்தும் நான் உள்ளே மெதுவாக இறந்து கொண்டிருப்பது போல உணர்ந்தேன். ஐந்து வயதிலிருந்து நான் குரானிலிருந்து வசனங்கள் மனனம் செய்தேன் மற்றும் இஸ்லாமின் ஐந்து தூண்களை கற்றுக்கொண்டேன். நான் அரச மஸ்ஜித்தில் தொழுகைகளை வழிநடத்தினேன். ரமலான் போது சரியான ஒழுக்கத்துடன் நோன்பிருந்தேன் மற்றும் இஸ்லாமிய தொண்டு குழுக்களுக்கு தாராளமாக கொடுத்தேன். என் எதிர்காலம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. அது நான் ஒரு மண்டலத்தை ஆட்சி செய்வேன், அரசியல் கூட்டமைப்புகளை வலுப்படுத்த புத்திமிகு திருமணம் செய்து கொண்டு எங்கள் குடும்ப அரசை தொடர்வேன். உலகம் தரக்கூடிய எல்லாமே எனக்கு இருந்தது. ஆனாலும் என் ஆத்மாவை உண்ணும் அந்த வெறுமையிலிருந்து என்னால் தப்பிக்க முடியவில்லை. ஏன் அல்லாவின் எல்லா ஆசீர்வாதங்களும் நோக்கமில்லாத வாழ்க்கையில் என்னை கட்டிப்போடும் அழகான சங்கிலிகள் போல உணர்ந்தேன்? எல்லாமே மார்ச் இரண்டாயிரத்தி பதினெட்டில் எங்கள் அரண்மனையில் நடந்த தூதரக வரவேற்பின் போது மாறியது. நாங்கள் வணிக ஒப்பந்தங்கள் பற்றி விவாதிக்க மேற்கு தூதர்களுக்கு விருந்தோம்பல் செய்து கொண்டிருந்தோம். நானும் கிழக்கு மற்றும் மேற்கு இடையே பாலமாக இருக்கக்கூடிய படித்த முன்னேற்றமான இளவரசராக என் பங்கை செய்து கொண்டிருந்தேன். சட்டப்படி இரவு விருந்துக்குப் பிறகு எல்லாம் அரச குடும்ப தரநிலைகளுக்கு ஏற்ப இருக்கிறதா என்று உறுதிப்படுத்த விருந்தினர் அறைகளை சோதித்துக் கொண்டிருந்தபோது என் விதியை என்றென்றும் மாற்றக்கூடிய ஒன்றை கண்டுபிடித்தேன். அமெரிக்க தூதர் படுக்கை மேசை மீது தற்செயலாக ஒரு சிறிய தோளால் செய்யப்பட்ட புத்தகத்தை விட்டுவிட்டிருந்தார். அதை திருப்பிக் கொடுக்க எடுத்தபோது பைபிள் என்ற வார்த்தை பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்த்தேன். இந்த தடை செய்யப்பட்ட புத்தகம் பற்றி ஏதோ ஒன்று பாலைவனக் காற்றில் கிசுகிசுப்பது போல் என்னை அழைத்தது.
நான் உடனடியாக அதை காவலரிடம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நான் ஒரு சீரற்ற பக்கத்தை திறந்து பார்த்தேன். என் கண்கள் மத்தேயு அதிகாரம் ஐந்தின் மேல் விழுந்தது மற்றும் நான் வருட கணக்கான மத பயிற்சி செய்ததை துளைத்து சென்ற வார்த்தைகளை படித்தேன். சமாதானத்தை உண்டாக்குகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள். இவை வெறும் நபியின் வார்த்தைகள் அல்ல, இது நேரடியாக என் இதயத்தோடு தேவன் பேசுவது.
அந்த இரவு நான் என் தனிப்பட்ட படிப்பு அறையில் என்னை பூட்டிக் கொண்டு மலை பிரசங்கத்தை படிக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு வசனமும் அதிகாரம், பழிவாங்குதல் மற்றும் எதிரிகளை எப்படி நடத்துவது என்பது பற்றி நான் கற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் சவால் விட்டது. இயேசு உங்களை வெறுப்பவர்களை நேசிப்பது, உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பது மற்றும் மறு கன்னத்தை காட்டுவது பற்றி பேசினார். இது நான் ஜிஹாத் பற்றியும் பலத்தின் மூலம் இஸ்லாமை பாதுகாப்பது பற்றியும் கற்றுக்கொண்ட எல்லாவற்றிற்கும் முற்றிலும் எதிரானது. பல மாதங்களாக நான் என் படிப்பு அறையில் காவலர்களை விலக்கி வைத்து எல்லா கதவுகளையும் பூட்டிவிட்டு ரகசியமாக ஆராய்ந்து படித்தேன். தாகத்தால் இறக்கும் தருவாயிலிருந்து தண்ணீரை கண்டுபிடித்த மனிதனைப் போல நான் ஒவ்வொரு வார்த்தையையும் விழுங்கினேன். நான் இயேசு நோயாளிகளை குணப்படுத்துவது, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது மற்றும் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு கருணை காட்டுவது பற்றி படித்தேன். ஆனால் சிலுவையில் அவரது மரணம்தான் என்னை முற்றிலுமாக உடைத்தது. இங்கே கடவுள் தானே தன்னை நிராகரித்த மக்களுக்காக துன்பப்படவும் இறக்கவும் தேர்ந்தெடுத்தார். நீங்கள் எப்போதாவது நீங்கள் நம்பிய எல்லாவற்றையும் முற்றிலும் சவால் செய்யும் ஏதாவது கண்டுபிடித்திருக்கிறீர்களா? இயேசுவின் நிபந்தனையற்ற அன்பு பற்றி படித்தபோது எனக்கு அப்படிதான் நடந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பரில் ஒரு இரவில் என்னால் இனிமேல் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் என் படிப்பு அறையில் முழங்காலில் விழுந்து இயேசுவிடம் என் முதல் பிரார்த்தனையை கிசுகிசுப்பது போல சொன்னேன். இயேசுவே, நீங்கள் உண்மையாக இருந்தால் எனக்கு உண்மையை காட்டுங்கள். உடனடியாக இஸ்லாமிய பிரார்த்தனைகளில் நான் ஒருபோதும் அனுபவிக்காத ஒரு வெதுவெதுப்பு என் மார்பை நிரப்பியது. என் வாழ்க்கையில் முதல் முறையாக நான் உண்மையிலேயே நேசிக்கப்படுவதாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் உணர்ந்தேன். இவை என் அரச குடும்ப மரபு அல்லது நல்ல செயல்களால் அல்ல, ஆனால் நான் தேவனின் பிள்ளை என்பதால் மட்டுமே. என் ரகசியம் எட்டு மாதங்கள் நீடித்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பரில் ஒரு மரணகரமான காலை வரை. நான் இரவு முழுவதும் யோவானின் நற்செய்தியை படித்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக அதிகாரம் பதினான்கில் இயேசு அறிவிக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். என் மூலமாக அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரமாட்டான்.
இந்த வார்த்தைகள் என்னை விழிக்க வைத்தன. அவை என் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம் என்பதைப் பற்றி போராடிக் கொண்டிருந்தேன். என் இதயத்தில் நடந்து கொண்டிருந்த ஆன்மீக போராட்டத்தால் சோர்வடைந்து நான் என் மேசையில் பைபிளை திறந்து வைத்துக் கொண்டு தூங்கிவிட்டேன். விடியற்காலையில் என் நம்பிக்கைக்குரிய சேவகர் அமத் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒவ்வொரு காலையிலும் செய்தது போல என்னை ஃபஜ்ர் பிரார்த்தனைக்காக எழுப்ப என் படிப்பு அறைக்குள் நுழைந்தான். அமத் ஒரு சேவகனுக்கும் மேலானவன். என் அம்மா உடல்நிலை சரியில்லாமல் போனதிலிருந்து அவன் என்னை சிறுவயதிலிருந்தே வளர்த்தான். குதிரை ஓட்ட கற்றுக் கொடுத்தான் மற்றும் அரண்மனை சதிகளிலிருந்து என்னை பாதுகாத்தான். நான் அவனை ஒரு அப்பா போல நேசித்தேன். அவன் என்னை தன் சொந்த மகன் போல நேசித்தான். கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் நான் திடுக்கிட்டு விழித்தேன். என் பக்கத்திலிருந்த தடை செய்யப்பட்ட புத்தகத்தை பார்த்து அமத் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தான். அவன் முகம் மர்பில் போல வெளுத்திருந்தது. அமைதி எங்களுக்கிடையே ஒரு நித்தியம் போல நீண்டது. இந்த கண்டுபிடிப்பு இருவருக்கும் என்ன அர்த்தம் என்பதை அவன் உணர்ந்தபோது அவன் கண்களில் பயத்தையும் வேதனையையும் நான் பார்க்க முடிந்தது.
அமத், தயவு செய்து நான் விளக்கி சொல்ல அனுமதி கொடு என்று நான் பதற்றத்துடன் அவனை நோக்கி கிசுகிசுத்தேன். அவர் மெதுவாக தலையை அசைத்தபோது கண்ணீர் அவருடைய முதிர்ந்த கன்னங்களில் வழிந்தோடத் தொடங்கியது. இளவரசர் அப்துல்லா, நான் இதை அறிவிக்கவில்லை என்றால் அவர்கள் நம் இருவரையும் கொன்றுவிடுவார்கள். மத விரோத செயலை பார்க்கும் எந்த சாட்சி உடனடியாக மத அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகிறது. நான் அவர் இருந்த முடியாத நிலையை புரிந்து கொண்டேன். ஷரியா சட்டத்தின் கீழ் மத விரோத செயலை மறைப்பது அவரையும் மரண தண்டனைக்கு உட்படுத்தும், குற்றவாளியாக்கும். அமத் என்னை சிறுவனாக இருந்து ஒரு மனிதனாக வளர்வதை பார்த்தவர், என் சாதனைகளை கொண்டாடியவர் மற்றும் தோல்விகளின் போது என்னை ஆறுதல் படுத்தியவர். இப்போது நான் அவரிடம் அவர் உயிருக்கும் என் உயிருக்கும் இடையில் தேர்வு செய்ய சொல்லிக் கொண்டிருந்தேன். உங்கள் கண்களில் வேதனையை பார்க்கிறேன் அமத். நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவிடம் நான் கண்டுபிடித்ததை நான் மறுக்க முடியாது. நடுங்கும் கைகளுடன் அமத் கதவை நோக்கி பின்னால் நடந்தார். நான் உங்கள் குடும்பத்திற்கு நாற்பது ஆண்டுகளாக சேவை செய்துள்ளேன். இது என் இதயத்தை உடைக்கிறது. ஆனால் நான் அல்லாவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அரண்மனை பாதுகாப்பு என் அறையை சுற்றி வளைத்தது. இளவரசரின் மத விரோத செயல் பற்றிய ஒரு வேலைக்காரரின் அறிக்கை அரச குடும்பம் முழுவதும் தீப்பற்றியது போல பரவியது.
அன்று மாலை நான் அரச அறைக்கு அழைக்கப்பட்டேன். அங்கே என் அப்பா தங்க நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மத தலைவர்கள் மற்றும் அரச அதிகாரிகள் சூழ்ந்திருந்தனர். நீங்கள் முழுமையாக நம்பிய யாரோ ஒருவரால் துரோகம் செய்யப்பட்டிருக்கிறதா? ஆமேட் செய்த அவசியமான துரோகத்தின் வலி எந்த கத்தியை விட ஆழமாக வெட்டியது. என் அப்பாவின் குரல் பெரிய அறை முழுவதும் இடித்தது. நீ எங்கள் குடும்ப பரம்பரைக்கு அவமானத்தை கொண்டு வந்து விட்டாய். எங்கள் முன்னோர்களின் பெயரை அவமதித்து விட்டாய். எப்படி நமது எதிரிகளின் மதத்தை ஏற்றுக்கொள்ள துணிந்தாய்? அந்த அவசர கோரிக்கை தெளிவாக வந்தது. இந்த மேற்கத்திய விஷத்தை எரித்துவிடு. இயேசு பற்றிய இந்த பொய்களை மறுத்துவிட்டு இஸ்லாமின் உண்மையான பாதைக்கு திரும்பு, அல்லது ஷரியா நீதியின் முழு விளைவுகளை சந்தி என்று கூறினார். எங்கள் குடும்பத்தில் பதினைந்து நூற்றாண்டுகள் இஸ்லாமிய ஆட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய சிம்மாசனத்திற்கு முன்னால் நான் நின்றபோது அறையிலிருந்த ஒவ்வொருவரின் கண்களும் என்மேல் நிலையாக இருந்தன. மார்பிள் தரை என் கால்களுக்கு அடியில் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் என் இதயம் அசைக்க முடியாத உறுதியுடன் எரிந்தது. அப்பா, எனக்கு உண்மை என்று தெரிந்ததை நான் மறுக்க முடியாது. இயேசு கிறிஸ்துதான் கடவுள். அவர் என் இரட்சகர் ஆகிவிட்டார். நீதிமன்ற அதிகாரிகளிடமிருந்து வந்த மூச்சு அறையில் எதிரொலித்தது. அதன் பின்னர் வந்த அமைதி செவிடு செய்வதாக இருந்தது. என் அப்பாவின் கனமான மூச்சு மட்டுமே அந்த அமைதியை உடைத்தது. அவரது முகத்தில் கோபமும் மனவேதனையும் போராடிக் கொண்டிருந்தன. அவனை பிடியுங்கள் என அவர் உத்தரவிட்டார். உடனே அரச காவலர்கள் என் கைகளை பிடித்து என் இளவரசர் ஆடைகளை களைந்து அவற்றை சாதாரண கைதிகளின் ஆடைகளால் மாற்றினார்கள். ஒரே நாளில் பட்டு விரிப்புகளிலிருந்து கல் தரைகளுக்கு சவுதி சட்டத்தின் கீழ் மரண தண்டனைக்குரிய மத துரோகம் என்ற குற்றச்சாட்டுடன் நான் அரண்மனை சிறைக்குள் தள்ளப்பட்டேன். மூன்று நாட்கள் இஸ்லாமிய நீதிமன்ற நடவடிக்கைகளுக்குப் பிறகு பல சாட்சிகள் எனக்கு எதிராக சாட்சியம் அளித்த பின் தீர்ப்பு விரைவாக வந்தது.
இமாமின் வார்த்தைகள் இன்னும் என் நினைவில் எதிரொலிக்கின்றன. அவை என்னவென்றால், ஏழு நாட்களுக்குள் பொதுவில் தலைதுண்டிப்பு. நான் உடனடியாக அரச சிறையின் மரணம் நிறைவேற்றும் பிரிவுக்கு மாற்றப்பட்டேன். என் சொந்த குடும்ப அரண்மனைக்கு கீழே இருந்த ஒரு இடம், அது இருப்பதே எனக்கு தெரியாது. மரண தண்டனைக்குரிய அந்த அறை என் வாழ்நாள் முழுவதும் நான் அறிந்த ஆடம்பரத்திற்கு மாறாக இருந்தது. நான்கு கான்கிரீட் சுவர்கள், ஒரு சிறிய தடுப்பு ஜன்னல், தரையில் ஒரு மெல்லிய மெத்தை ஆகியவை எனது புதிய யதார்த்தமாக மாறியது. ஆனால் அந்த கனமான கதவு என் பின்னால் மூடப்பட்டபோது நான் ஏதோ ஒரு அசாதாரணமான விஷயத்தை கண்டுபிடித்தேன். நான் இந்த இருண்ட இடத்தில் தனியாக இல்லை. கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய அதே குற்றத்திற்காக மரண தண்டனைக்காக காத்திருந்த மற்ற மூன்று ஆண்கள் பக்கத்து அறைகளில் இருந்தனர். எகிப்திய வீட்டு தேவாலய தலைவரான மஹ்மூத் செங்கடலில் புதிய விசுவாசிகளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தபோது பிடிபட்டார். அவருக்கு அடுத்து யூசப், ஒரு பாகிஸ்தானி மிஷனரி. அவர் ஹஜ் காலம்போது மக்காவில் அரபு பைபிள்கள் விநியோகிக்கும்போது கைது செய்யப்பட்டார். மூன்றாவது நபர் ராஷித், ஒரு இந்தோனேசியர். அவர் பல மாதங்கள் வன்முறையிலான துன்புறுத்தலுக்கு பிறகும் தனது நம்பிக்கையை மறுக்க மறுத்தவர். இந்த ஆண்களிடம் நான் இஸ்லாமிய அறிஞர்கள் மற்றும் அரசு ஆலோசகர்களுக்கிடையே என் வாழ்நாள் முழுவதும் பார்த்திராத ஒன்று இருந்தது. உடனடி மரணத்தை எதிர்கொள்ள இருந்தபோதிலும் அவர்கள் மனித புரிதலை மீறிய அசைக்க முடியாத மகிழ்ச்சி மற்றும் அமைதியை கொண்டிருந்தனர். முதன் முதலில் அவர்கள் சிறைச்சுவர்கள் வழியாக அரபுவிர் ஆராதனை பாடல்கள் பாடுவதைக் கேட்டபோது அவர்கள் ஆராதனை அழகில் நான் கண்ணீர் விட்டேன். பிரதர் அப்துல்லா மஹமூத் என்னை இரண்டாவது இரவில் அழைத்தார். ஒரு சவுதி இளவரசர் இந்த மரியாதைக்குரிய இடத்தில் எங்களுடன் சேர்ந்திருப்பதாக கேள்விப்பட்டதிலிருந்து நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக் கொண்டிருக்கிறோம். நான் கேள்விப்பட்ட மரியாதைக்குரிய இடமா? என் சூழ்நிலையின் உண்மையை புரிந்து கொள்ள போராடிக்கொண்டே கேட்டேன். கிறிஸ்துவுக்காக துன்பப்படுவது ஒரு விசுவாசி பெறக்கூடிய மிக உயர்ந்த சிறப்புச் சலுகை. யூசப் இருட்டின் வழியாக விளக்கினார். நாம் அப்போஸ்தலர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோம். அவர்கள் தேவ நாமத்திற்காக துன்பப்பட தகுதியுள்ளவர்களாக எண்ணப்பட்டபோது சந்தோஷப்பட்டார்கள். இப்போது நான் உங்களிடம் கேட்கிறேன், எதற்காக நீங்கள் இறக்க தயாராக இருப்பீர்கள்? இந்த மனிதர்கள் வாழ்க்கையை விட மதிப்புமிக்க ஒன்றை கண்டுபிடித்திருந்தார்கள். நீண்ட இரவுகளில் நாங்கள் எங்கள் சாட்சியங்கள் பகிர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் ஆதரித்தோம்.
ரஷீத் எப்படியோ தன் கைதாவதற்கு முன்பு பைபிளிலிருந்து பக்கங்களை கிழித்து அவற்றை ஒரு காலணியின் அடிப்பாகத்தில் மறைத்து வைத்திருந்தார். நாங்கள் இந்த விலைமதிப்பற்ற துண்டுகளை செல் முதல் செல் வரை கடத்தி ஒவ்வொரு சொல்லையும் மனப்பாடம் செய்தோம். நான் குறிப்பாக இயேசுவின் வாக்குறுதியை பற்றிக் கொண்டேன். அது, இந்த உலகத்தில் உங்களுக்கு துன்பம் உண்டாகும், ஆனால் தைரியமாக இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாகும். மார்ச் பதினான்கு வந்தபோது காவலர்கள் என் தூக்கு தண்டனை விடியற்காலையில் நடைபெறும் என்று தெரிவித்தபோது ஏதோ அதிசயமான ஒன்று நடக்க ஆரம்பித்தது. பயத்திற்கு பதிலாக எந்த உலக காரணமும் இல்லாத ஒரு ஆழமான அமைதி என் ஆத்துமாவில் குடிகொண்டது.
நான் என் கடைசி இரவை சிறைச்சாலை சுவரில் ஒரு கூர்மையான கல்லைக் கொண்டு என் சாட்சியத்தை எழுதுவதில் செலவழித்தேன். எதிர்காலத்தில் அதே நிலைமையில் தங்களை காணக்கூடிய நம்பிக்கையாளர்களுக்காக ஏதாவது விட்டுச் செல்ல விரும்பினேன். அவசியமான அவரது துரோகத்திற்காக அகமத்தை மன்னித்தேன். நான் அவர் இருந்த இயலாத நிலைமையை புரிந்து கொண்டேன். இஸ்லாமிய சட்டத்தை தன் மகனின் உயிருக்கு மேலாக தேர்ந்தெடுத்ததற்காக என் அப்பாவை மன்னித்தேன். வாளை வீசப்போகும் தூக்கு தண்டனை நிறைவேற்றுனரை அவர் வெறுமனே ஆணைகளை பின்பற்றுகிறார் என்பதை அறிந்து மன்னித்தேன். ஆனால் மிகவும் அசாதாரணமான தருணம் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று விடியற்காலைக்கு முன்பு வந்தது. நான் ஜபத்தில் முழங்காலிட்டு என் இரட்சகரை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகும்போது இயேசு என் செல்லில் நிற்பது போல தெளிவாக எனக்கு தோன்றினார். அவரது பிரசன்னம் அந்த இருண்ட இடத்தை விவரிக்க முடியாத ஒளி மற்றும் அன்பால் நிரப்பியது. என் மகனே என்று அவர் எனது இதயத்தோடு நேரடியாக பேசினார். உன் கதை இப்போதுதான் ஆரம்பமாகிறது. அடுத்து என்ன வருகிறதோ அதில் என்னை முழுமையாக நம்பு என்று கூறினார். அந்த வார்த்தைகள் நான் எப்போதும் கற்பனை செய்திருக்க முடியாத அளவுக்கு தீர்க்கதரிசனமாக இருக்கும் என்பது நிரூபணமாகியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு காவலர்கள் தூக்கு தண்டனைக்கு முன் நடைபெறும் வழிபாட்டு தயாரிப்புகளுக்காக என்னை எழுப்பினர். அவர்கள் வழக்கமான இஸ்லாமிய துவக்க கழுவுதல் மற்றும் இறுதி தொழுகையை செய்யச் சொன்னார்கள். ஆனால் நான் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டேன். நான் என் இரட்சகரை ஒரு கிறிஸ்தவராக சந்திப்பேன் என்று நான் அறிவித்தேன். இது என் சிறுபருவத்திலிருந்தே என்னை அறிந்திருந்த சிறை அதிகாரிகளை அதிர்ச்சியடையச் செய்தது. அவர்கள் என் கைகள் கால்களை கனமான சங்கிலிகளால் கட்டிவிட்டு நான் ஒரு காலத்தில் இளவரசராக நடந்தேறிய அதே அரண்மனை பாதைகளின் வழியாக என்னை அழைத்துச் சென்றனர். ஒவ்வொரு அடியும் பளிங்கு சுவர்களில் எதிரொலித்தது. அந்த சுவர்கள் என் சிறுவயது சிரிப்புகளையும் எனது இளமை கிளர்ச்சிகளையும் இப்போது என் இறுதியான தூக்கு தண்டனை நடைப்பயணத்தையும் கண்ணுற்றிருந்தன. அல்லாவிடம் தொழுகை செய்ய கற்றுக்கொண்ட அதே இல்லம் நான் இயேசுவுக்காக மரண தண்டனைக்கு செல்லும் முன் காணும் கடைசி இடமாகும் என்பது எனக்கு நகைச்சுவையான ஒன்றாக தோன்றியது. சிறை வாகனம் ரியாத்தின் விழித்தெழும் வீதிகளில் ஊடாக உலகம் முழுவதும் சாப்சாப் சதுக்கம் என்று அறியப்படும் திரா சதுக்கத்திற்கு தள்ளிச் சென்றது. அங்கு அடிக்கடி பொது தூக்கு தண்டனைகள் நடைபெறும். நாம் பயணிக்கும்போது அந்த அதிகாலை நேரத்திலேயே மக்கள் கூட தொடங்கியதை பார்த்தேன். மதமாற்றம் காரணமாக சவூதி இளவரசர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனையின் செய்தி சர்வதேச அளவில் பரவியிருந்தது. அது உள்ளூர் பார்வையாளர்களையும் வெளிநாட்டு ஊடகங்களையும் ஈர்த்தது. நாங்கள் சதுக்கத்துக்குச் சென்றவுடன் அங்கே கூடியிருந்த பெருந்தொகையான மக்கள் கூட்டத்தை பார்த்து நான் திகைத்தேன். ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு இடத்தையும் நிரப்பியிருந்தன. சிலர் மேல் மாடிகளிலும் மாடித்தளங்களிலும் ஏறி சிறந்த காட்சி காண முயன்றனர். அல் ஜசீரா, பிபிசி, சிஎன்என் போன்ற தொலைக்காட்சி நிலையங்களின் குழுக்கள் இந்த அரிய நிகழ்வை உலகம் முழுவதும் ஒளிபரப்புவதற்காக கேமராக்களை அமைத்திருந்தனர். சவுதி அரச குடும்பத்தின் உறுப்பினர் ஒருவரும் மதமாற்றம் காரணமாக இதற்கு முன் தூக்கிலிடப்பட்டதில்லை. சதுக்கத்தை நோக்கியிருந்த அரச மாளிகையின் பார்வை மண்டபத்திலிருந்து என் மரணத்தை தானே காண வந்த என் குடும்பத்தினரை நான் கண்டேன். என் தாய் பாதுகாப்பு கண்ணாடியின் பின்னால் அழுதபடி நின்றிருந்தாள். அது அவளது முகத்தில் தாங்க முடியாத துயரத்தின் ஒரு ஓவியம் போல தோன்றியது.
என் தந்தை தன் விழாக்கொடிய உடைகளில் இறுக்கமாக அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் கடமையும் நொறுக்கத்தையும் கலந்த ஒரு வெளிப்பாடு. என் தம்பிகள் என்னை நோக்கி பார்க்காமல் இருந்தனர். ஒருவேளை அவர்களின் அண்ணன் இப்படியான முடிவை தேர்ந்தெடுத்ததை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்திருப்பார்கள். இப்போது இந்த கேள்வியை நீயே உன்னிடம் கேள். உலகம் முழுவதும் உன்னை பார்த்து கொண்டிருக்க, உன் மரணத்தை உன் குடும்பத்தினர் நேரில் காணும் அந்த தருணத்திலும் நீ உன் விசுவாசத்தில் உறுதியாக நிற்பாயா? காவலர்கள் என்னை சதுக்கத்தின் நடுவிலுள்ள பாரம்பரிய தூக்கு தண்டனை பாயின் மீது மண்டியிடச் செய்தனர். கருப்பு உடைகளில் ஆடை அணிந்த ஒரு பிரம்மாண்டமான மனிதன் நூற்றுக்கணக்கான உயிர்களை இந்த அதே இடத்தில் முடித்த விழாவாளை கையில் பிடித்தபடி என்னை அருகில் நின்றிருந்தான். காலை நேர சூரிய ஒளியில் அந்த வாள் துலங்கியது. இந்த சிறப்பு நிகழ்வுக்காக அது கண்ணாடி போல பொலிவூட்டப்பட்டிருந்தது. இமாம் மதம் துறந்தவர்களை தண்டிக்கும் இறுதி இஸ்லாமிய வசனங்களை படிக்கத் தொடங்கினார். அவை என் கடைசி வார்த்தைகளாக நான் மீண்டும் சொல்லுவேன் என்று அவர் எதிர்பார்த்தார். அதற்கு பதிலாக நான் என் முகத்தை வானத்தை நோக்கி உயர்த்தி முழு கூட்டமும் கேட்கும் அளவுக்கு உரக்கச் சொன்னேன். இயேசு கிறிஸ்துவே, என் ஆவியை உம் கைகளில் ஒப்படைக்கிறேன். ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களிலிருந்து ஒரே நேரத்தில் மூச்சுத் திணறல் எழுந்தது. இத்தகைய பொது இடத்தில் பலர் இயேசுவின் பெயர் வெளிப்படையாக சொல்லப்படுவதை கேள்விப்பட்டதே இல்லை. தூக்கு தண்டனை நிறைவேற்றுனர் என் கழுத்துக்கு மேல் தனது வாளை உயர்த்தி ஒரு வேகமான அடியில் என் தலையை என் உடலிலிருந்து பிரிக்க தயாரானான். ஆனால் அந்த வாள் அதன் மரணகரமாக கீழ் நோக்கி வர ஆரம்பித்தவுடன் இயலாத ஒன்று நடந்தது. யாரோ சூரியனை அணைத்து விட்டது போல திடீரென இருள் முழு சதுக்கத்தையும் அதன் பிடியில் கொண்டது. சில வினாடிகளில் நூறு மைல் வேகமுள்ள காற்றுடன் ஒரு பெரிய மணற்புயல் எங்கிருந்தோ தோன்றியது. தெளிந்திருந்த காலை வானம் சுழலும் மணல் சுவர்களால் மறைந்து முழு தூக்கு தண்டனை இடத்தையும் மூடியது. ஆயிரக்கணக்கான மக்கள் பதற்றத்துடன் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓட தெய்வீக இருளில் தங்கள் கைகளை கூட காண முடியாமல் அங்கு குழப்பம் வெடித்தது. காவலர்கள் குருட்டுத்தனமாக தடுமாறி கத்தி உத்தரவிட்ட போதும் காற்றின் அலறல் சத்தத்தில் யாரும் அதை கேட்க முடியவில்லை. அந்த தெய்வீக தலையீட்டின் தருணத்தில் என் உடலுக்குள் அதிசயமான வலிமை பாய்ந்தது. என் கனமான சங்கிலிகள் என் கைகளில் காகிதம் போல கிழிந்து விழுந்தன. இது இயற்கையான வானிலை நிகழ்ச்சி அல்ல. இது சர்வ வல்லமையுள்ள தேவன் என் உயிரை ரட்சித்த அதிசயம். அந்த அதிசயமான மணற்புயலின் தெய்வீக குழப்பத்தில் இயேசுவை வழிகாட்டியாகக் கொண்டு நான் அந்த கண்மூடும் இருளில் ஓடினேன். நான் பதற்றமடைந்த கூட்டத்தையும் குழப்பமடைந்த பாதுகாப்பு படைகளையும் கடந்து செல்லும்போது ஒவ்வொரு அடியும் தெய்வீகமாக வழிநடத்தப்பட்டதாக உணர்ந்தேன். அந்த புயல் நான் தப்பிக்கத் தகுந்த சரியான மறைவை கொடுத்தது. சில நிமிடங்களில் நான் ரியாத் நகரின் வெளிப்புற எல்லையை அடைந்தேன். அங்கே காற்று தணிய தொடங்கியது. நகரத்தை நோக்கி திரும்பி பார்த்தபோது அசாதாரண வானிலை தெளிவடைந்ததும் தேடுதல் குழுக்கள் உருவாகத் தொடங்கியதை காண முடிந்தது. ஹெலிகாப்டர்கள் மேலே சுற்றி வந்தன மற்றும் ஒவ்வொரு பெரிய ஹைவேயிலும் சாலை தடைகள் தோன்றின.
தப்பி ஓடிய சவுதி இளவரசரை தேடும் மனித வேட்டை தொடங்கியிருந்தது. ஆனால் மனிதர்கள் எவராலும் அடைய முடியாத முன்னிலை வாய்ப்பை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நான் நன்றாக அறிந்திருந்தேன். மூன்று நாட்கள் கடுமையான பாலைவன நிலப்பரப்பில் நடந்து ஜார்டன் எல்லையை நோக்கி நான் நகர்ந்தேன். என்னை வாழ வைத்தது ஜபமும் இயேசு அளித்த அதிசய வலிமையும் மட்டுமே. எனக்கு உணவோ தண்ணீரோ எதுவும் இல்லை. இருந்தும் என் உடல் ஒருபோதும் பலவீனமடையவில்லை. கடும் வெப்பமுடைய பகல் நேரங்களில் கற்களால் ஆன மலைச்சரிவுகள் மற்றும் கைவிடப்பட்ட பெடுவின் முகாம்களில் நான் தங்கினேன். இரவில் நட்சத்திர ஒளி வழிகாட்டியாக எல்லைக் காவலர்கள் என்னை காணக்கூடிய முக்கிய சரக்கு பாதைகளை கவனமாக தவிர்த்து பயணம் செய்தேன். இரண்டாம் நாளில் தாகம் என்னை முற்றிலும் அடக்கி ஒழிக்கப் போகும் நேரத்தில் இன்னும் இனிமையும் சுத்தமுமாக இருந்த நீர் நிறைந்த ஒரு கைவிடப்பட்ட கிணற்றை கண்டுபிடித்தேன். அந்த மாலை அந்த வெறிச்சோடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடாத ஒரு ஓயாசிஸில் இயற்கையாக வளர்ந்த பேரீச்சை மரங்களை பார்த்தேன். இயேசு மறுபூமியின் இயற்கை விதிகளையே மீறி எனக்காக உணவையும் அருளையும் அளித்தார். நீயும் ஒரு நாளாவது இயேசுவை பின்பற்றுவதற்காக உன்னிடமுள்ள அனைத்தையும் விட்டு சென்றதுண்டா? அந்த வனாந்தர பயணம் சவுதி அரசகுடி இளவரசனாக இருந்த என் பழைய அடையாளத்தின் ஒவ்வொரு அடையாளத்தையும் முற்றிலும் நீக்கிவிட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டாம் தேதி என் அதிசயமான தப்பிப்பிலிருந்து முழு மூன்று நாட்கள் கழித்து நான் ஜார்டன் நதித்தாழ்வாரம் அடைந்தேன். அங்கே சில கிறிஸ்தவ கடத்தல்காரர்கள் எனக்கு எல்லையை கடந்து செல்வதற்காக காத்திருந்தனர்.
என் தூக்கு தண்டனை மற்றும் அதன் பின் ஏற்பட்ட காணாமற்போதலின் செய்திகளை கண்காணித்து கடவுள் வாய்ப்பளித்தால் உதவ தயாராக தங்கள் நிலைப்பாட்டை எடுத்திருந்தனர். ஜோர்டான் அதிகாரிகள் முதலில் என் அடையாளத்தை உறுதிப்படுத்தவும் என் அகதி விண்ணப்பத்தை செயலாக்கவும் என்னை தற்காலிகமாக கைது செய்தனர். சில மணி நேரங்களுக்குள் அந்த செய்தி உலகம் முழுவதும் பரவியதால் சர்வதேச ஊடகங்கள் கைதி மையத்தை சூழ்ந்தன. தூக்கு தண்டனையிலிருந்து தப்பித்த சவுதி இளவரசன் என்பது தலைப்பு செய்தியாக மாறியது. சிஎன்என், பிபிசி மற்றும் அல் ஜசீரா ஆகியவை சிறப்பு நேர்காணலுக்காக போட்டியிட்டன. மனித உரிமை அமைப்புகள் எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரியபோதும் இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களிடமிருந்து உயிர் மிரட்டல்கள் சமூக ஊடக தளங்களை நிரப்பின. எந்த நேர்மையான முஸ்லிமும் என்னை கண்டால் பிடித்து தூக்கிட வேண்டும் என்ற ஃபதுவா அறிவிக்கப்பட்டது. எனது முகம் மத்திய கிழக்கு முழுவதும் தேடப்படும் குற்றவாளிகளின் விளம்பர பதாகைகளில் தோன்றியது. இதனால் நான் எப்போதும் கடுமையான பாதுகாப்பில் வாழ வேண்டியதாகிவிட்டது. ஆனால் இந்த சர்வதேச குழப்பத்தின் நடுவே ஒரு அழகான நிகழ்வு நடந்தது. எகிப்தில் பிறந்த முன்னாள் முஸ்லிமான பாஸ்டர் மைக்கேல் அம்மானில் ஒரு இரகசிய தேவாலயத்தை வழிநடத்தி வந்தார். அவர் என்னை அவர்களுடைய கூட்டத்தில் அன்புடன் வரவேற்றார். என் கைதி செய்தி வெளிவந்த நாளிலிருந்தே உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் எனக்காக ஜெபித்து வருவதாக நான் அறிந்தேன். தென் கொரியாவிலிருந்து பிரேசில் வரை பரவியிருந்த ஜெப சங்கிலிகள் பைபிளை படித்ததற்காக மரண தண்டனை எதிர்கொண்ட அந்த சவூதி இளவரசனுக்காக தேவனிடம் விண்ணப்பித்திருந்தன. என் முதல் கிறிஸ்தவ ஆராதனையில் நான் கட்டுப்பாடில்லாமல் கண்ணீர் வடித்தேன். அரபி பேசும் விசுவாசிகள் இயேசுவை புகழ்ந்து கீதம் பாடியபோது
எந்த அரச விருந்தோ அல்லது அரண்மனை விழாவோ அளிக்க முடியாத மகிழ்ச்சியை நான் அனுபவித்தேன். முன்னாள் முஸ்லிம்களாகிய இவர்கள் என் மதமாற்றத்தின் மூலம் நான் இழந்ததையும் பெற்றதையும் துல்லியமாக புரிந்து கொண்டார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஏழாம் தேதி பாஸ்டர் மைக்கேல் என்னை இயேசு தாமே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஞானஸ்நானம் பெற்ற அதே ஜோர்டான் நதியில் ஞானஸ்நானம் கொடுத்தார். அவர் என்னை அந்த நீரில் ஞானஸ்நானம் கொடுத்தபோது, இன்று இளவரசர் அப்துல்லா மரணமடைகிறார், சகோதரர் அப்துல்லா கிறிஸ்துவில் பிறக்கிறார் என்றார். அந்த நீரில் மூழ்கிய அந்த கணத்தில் என் பழைய வாழ்க்கையின் முழு சுமையும் கழுவப்பட்டதை உணர்ந்தேன். நீரிலிருந்து மேலே எழுந்தபோது மூச்சு திணறியும் சிரித்தபடியும் இருந்தேன். அந்த நேரத்தில் நான் இனி சவுதி அரச குடும்பத்தின் உறுப்பினராக இல்லை. நான் அரசர்களின் அரசனின் பிள்ளையாகியிருந்தேன். அந்த சேற்று நதிநீர் என் தந்தையும் பொக்கிஷத்திலுள்ள எல்லா தங்கங்களையும் விட பெருமதியானதாக இருந்தது. என் ஞானஸ்நானம் நடந்த மூன்று மாதங்களுக்குப் பிறகு தேவன் ஒரு தெளிவான கனவில் என்னோடு பேசினார். அது கிறிஸ்துவில் என் புதிய வாழ்க்கையின் பாதையை முழுமையாக மாற்றியது. அந்த கனவில் மத்திய கிழக்கின் பரந்த பாலைவனங்களில் நான் நின்று இயேசுவை பற்றிய உண்மையை அறிய ஆவலுடன் இருந்த முஸ்லிம் கூட்டங்களுக்கு உரையாற்றிக் கொண்டிருந்தேன். கனவில் கிறிஸ்து என் பக்கத்தில் தோன்றி, பாலைவனத்தில் தொலைந்த ஆட்டுக்குட்டிகள் போல சிதறியிருக்கும் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். என் உயிருக்கு ஆபத்து இருந்த அதே பகுதிக்கு இயேசு என்னை திரும்ப அழைக்கிறார் என்பதை நான் உடனே புரிந்து கொண்டேன். பாஸ்டர் மைக்கேல் எனக்கு உதவி முன்னாள் முஸ்லிம்களை ஆபத்தான ஊழியத்திற்கு பயிற்றுவிக்கும் அண்டர் கிரவுண்ட் செமினரியில் சேர வைத்தார். இரண்டு வருடங்களாக நான் அரபிக் தியாலஜி படித்தேன், வேத வசனங்களை மனப்பாடம் செய்தேன் மற்றும் சுவிசேஷத்தை பயனுள்ளதாக தொடர்பு கொள்ள உதவும் பல மிடில் ஈஸ்டர்ன் வழக்கு முறைகளை கற்றுக்கொண்டேன். பயிற்சி மிகவும் தீவிரமாகவும் சீரியஸாகவும் இருந்தது. நாங்கள் மரணமடைந்த விசுவாசிகளின் சாட்சியங்களை படித்தோம், விரோதமான பகுதிகளில் இயங்குவதற்கான பாதுகாப்பு விதிகளை கற்றுக்கொண்டோம் மற்றும் வேதனை மற்றும் மரணம் ஏற்படும் சாத்தியத்திற்கு மனதளவில் தயாராகினோம். ஆனால் இந்த பாடம் எல்லாம் எங்களுக்கு இயேசுவை பின்பற்றி அறிவிக்கப்படாத முஸ்லிம் சமூகங்களுக்குள் செல்வது தொடர்ந்து ஆபத்து நிறைந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வது என்பதாக நினைவூட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் என் சேவையை ஆரம்பித்தேன். ஈரான், ஈராக்கு மற்றும் ஆப்கானிஸ்தான் முழுவதும் இரகசியமாக இயங்கும் வீட்டு சபைகள் வலைப்பின்னலில் சேர்ந்தேன். நான் போலி ஆவணங்களையும் மாறுவேரங்களையும் பயன்படுத்தி சுவிசேஷம் பற்றி கேள்விப்படாத தொலைதூர கிராமங்களுக்கு பயணம் செய்தேன். எனது அரசு கல்வி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஏனென்றால் நான் பழங்குடி, குருக்கள் மற்றும் படித்த குருக்களிடமும் அவர்களின் சொந்த நுணுக்கமான மொழியில் பேச முடிந்தது. கடந்த நான்கு ஆண்டுகளாக நான் தனிப்பட்ட முறையில் இருநூறுக்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கிறிஸ்துவு மீது நம்பிக்கை கொள்ள வழிநடத்தியுள்ளேன். ஒவ்வொரு ஞானஸ்நானமும் நம் பகுதியை ஆளும் ஆன்மீக இருளுக்கு எதிரான வெற்றியாகும். நான் மலை நீரோடைகளில் முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் போராளிகளுக்கு ஞானஸ்நானம் செய்து வந்துள்ளேன். தங்கள் கனவிலே இயேசுவை கண்டுபிடித்த பாகிஸ்தானி இமாம்களுடன் பிரார்த்தனை செய்துள்ளேன் மற்றும் ஏழு வெவ்வேறு நாடுகளில் அடர்ந்த சபைகளை நிறுவியுள்ளேன். இப்போது உங்கள் சொந்த இதயத்தின் உள்ளே பார்த்து நீங்கள் உங்களுக்கே இந்த கேள்வியை கேளுங்கள். தேவன் தனது ராஜ்யத்திற்காக நீங்கள் எதை தியாகம் செய்ய அழைக்கிறார்? இந்த அழைப்பின் தனிப்பட்ட விலை மிகவும் கடினமானதாக இருந்தாலும் மதிப்புமிக்கது.
நான் இனி என் குடும்பத்தை ஒருபோதும் பார்க்க முடியாது. ஏனெனில் சவுதி அரேபியாவிற்கு திரும்புவது எனக்கு திடீர் தூக்கு தண்டனையாக இருக்கும். என் அம்மா நான் இறந்துவிட்டேன் என்று நம்புகிறாள். அந்த நம்பிக்கை ஒருவேளை கிறிஸ்துவ மகன் இருப்பதால் ஏற்படும் அவமானத்திலிருந்து அவரை பாதுகாக்கிறது. நான் ஒரு போலியான அடையாளத்தின் கீழ் வாழ்கிறேன், தொடர்ந்தும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுடன். என்னை கொல்வதற்கு பெரிய பரிசு கொடுப்பவர்களிடம் இருந்து தப்பிக்க அடிக்கடி இடம் மாறுகிறேன். ஆனால் நான் பூமியிலுள்ள எல்லா நாடுகளையும் சேர்ந்த ஒரு நித்திய குடும்பம் பெற்றுள்ளேன். சியோல் முதல் சாவோ பவுலோ வரை உள்ள சபைகளில் எனக்காக பிரார்த்திக்கும் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் எனக்கு இருக்கிறார்கள். என் உயிருக்கு எதிரான ஒவ்வொரு அச்சுறுத்தலும் என்னை இயேசுவிடம் நெருக்கமாக கொண்டு செல்கிறது. துன்புறுத்தலின் ஒவ்வொரு நாளும் என்னை கத்தியிலிருந்து காப்பாற்றிய தேவனுடனான என் நெருக்கத்தை ஆழப்படுத்துகிறது. மிகவும் குறிப்பிடத்தக்க பலன் என்னவென்றால், முன்னாள் எதிரிகள் இப்போது விசுவாசிகளாக மாறியதுதான். கடந்த ஆண்டு நான் ரியாத்திலிருந்து தப்பித்த பிறகு என்னை தேடிய தேடுதல் குழுக்களில் இருந்த ஒரு மனிதருக்கு ஞானஸ்நானம் செய்யும் பெருமை எனக்கு கிடைத்தது. என் அற்புதமான உயிர்பிழைப்பை பார்த்தவள் இஸ்லாம் பற்றி சந்தேகங்களை விதைத்ததாகவும் அது இறுதியில் அவரை கிறிஸ்துவிடம் கொண்டு சென்றதாகவும் அவர் சொன்னார். தற்போது நாங்கள் அடுத்த தலைமுறை அரப் இவாஞ்சலிஸ்டுகளை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் சுவிசேஷத்தை இஸ்லாமிய உலகில் இன்னும் ஆழமாக கொண்டு செல்வார்கள். நான் முஸ்லிம் மக்களிடையில் ஒரு பெரிய அறுவடை நிகழப்போகிறது என்று நம்புகிறேன். ஏனெனில் தேவன் கனவுகள், தரிசனங்கள் மற்றும் இயேசுவுடனான அதிசயமான சந்திப்புகள் மூலம் இதயங்களை தயார் செய்கிறார். நான் என் தற்போதைய வாழ்க்கையை சவுதி அரச குடும்பத்திலிருந்த என் முந்தைய வாழ்க்கையுடன் ஒப்பிடும்போது அதில் எந்த போட்டியும் இல்லை. நான் ஒரு பரலோக கிரீடத்தை பெற ஒரு உலக கிரீடத்தை விட்டுக் கொடுத்தேன். தற்காலிகமான செல்வத்தை நித்திய பொக்கிஷங்களுக்காக மாற்றி முடிவில்லாத தேவனுடைய குடும்பத்தை மாற்றிக்கொண்டேன். ஒரு சவுதி இளவரசர் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட முடியுமானால் உங்களாலும் முடியும். கேள்வி என்னவென்றால், தேவன் உங்கள் வாழ்க்கையை அவரது மகிமைக்காக பயன்படுத்த முடியுமா என்பதல்ல. ஆனால் விலை எதுவாக இருந்தாலும் அவரது அழைப்புக்கு நீங்கள் முழுமையாக ஒப்படைக்க தயாரா என்பதுதான். இந்த உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். எந்த புயலும் நம் இரட்சகரை விட வலிமையானதல்ல. மேலும் எந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றினரின் வாளும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவ அன்பிலிருந்து நம்மை ஒருபோதும் பிரிக்க முடியாது.